ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் போகா ஒருங்கிணைந்த பண்ணையிலேருந்து பேசுகிறேன். நாட்டுக்கோழி குஞ்சு வளர்ப்பு இன்னும் ஒரு இது வீடியோ போட்டிருந்தாங்க. அதோட தொடர்ச்சி தான் இது இப்போ பார்க்க போகிறது. அதாவது என்ன நான் போட்டிருந்தேன்னா, கோழி குஞ்சு வந்து பொரிச்சு அது வந்து குஞ்சை வந்து ஒரு தாய் ஒரு கோழிகிட்ட வந்து விட்டுருந்தாங்க. அது பார்த்துக்குமா பார்த்துக்காதான்னு சொல்லி அது விட்ட அன்னைக்கு வந்து அது பாட்டு இருந்துச்சு, ஒன்றும் செய்யலை. ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து குஞ்சுங்களெல்லாம் கொத்த ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்த கோழி இந்த குஞ்சுங்களை பார்த்துக்கவில்லை. அப்போ இதை வந்து தாய் இல்லாமல் வளருமா என்னான்னு வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த குஞ்சுங்கள்லாம் தாய் இல்லாமல் தாங்க வளரப்போகுது. எல்லாரும் அப்படி மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி வளர்த்ததில்லை. இப்போ நம்ம இந்த குஞ்சுங்கள்லாம் தாய் இல்லாமல் தாங்க வளரப்போகுது. பொடியும் போட்டிருக்கேன், தீனி வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், எல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. Okay friends, bye.